எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட பூம்புகார் போயிருந்தேன். அங்கே மணி மண்டபம் கட்டியிருந்தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உள்ளே இருக்க சிலையெல்லாம் அவ்வளோ அழகாக சிலையை செதுக்கி வச்சுருந்தாங்க. இதை ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மாற்றுறதுக்கு அரசாங்கம் பல வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு வருது. இன்னும் முடியாத நிலையில தான் இருக்குது. ஆனால் நம்ம மக்களுக்கு எதையுமே நீட்டாக யூஸ் பண்ணுற பழக்கமே இல்லைங்க. அதுக்குள்ளே பாருங்கள் எப்படி செவுத்துல கிறுக்கி வச்சுருக்காங்கன்னு. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றான சிலப்பதிகாரத்தில் வந்த முக்கியமான இடம் இந்த பூம்புகார். இவ்வளவு வரலாற்று சிறப்புமிக்க இடத்த ஒரு அழகாக நம்ம மெயின்டைன் பண்ணலான்னு அரசாங்கம் அதுக்கான முன்னேற்பாடை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் இங்கே வந்திருக்கவங்க எப்படியெல்லாம் கிறுக்கி வச்சுருக்காங்க பாருங்க. ஆனால் நம்ம மக்களுக்கு தான் தமிழராக பிறந்தது எவ்வளோ பெரிய சிறப்போடு இருக்கோம் அப்படின்ற அருமையும் தெரியாது, நம்ம வரலாற்றோட அருமையும் தெரியாது. அதுக்குன்னு பொத்தாம் பொதுவாக எல்லாரையுமே திட்டிட முடியாது. ஒரு சிலர் இந்த மாதிரி கிறுக்குறாங்கல்ல, அவங்க மேலே தான் என்னுடைய கோபமும் வருத்தமும். இந்த சிலையிலேயே அவங்க போட்டிருக்க அணிகலனாக இருக்கட்டும், இல்லை அவங்க உடுத்திருக்க உடையாக இருக்கட்டும், எவ்வளோ நேர்த்தியாக எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க பாருங்க. வரலாற்று சிறப்புமிக்க இடம் அது எந்த நாட்டில் இருந்தாலும் சரிங்க, அதை பாழ்படுத்தாமல் முடிஞ்ச அளவுக்கு அதை பாதுகாக்க பாருங்க. அதுதான் நம்மளுக்கு நல்லது.